ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. பாப்பா வந்து இப்போ அடிக்கடி நான் வீடியோவில் காட்டாததுக்கு காரணம் இருக்குது. சில பேர் வந்து பாப்பா நல்லா இருக்கா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பாப்பா வந்து 12ஆம் நாள் கழிச்சு, பாப்பா பிறந்ததுலேருந்து 12ஆம் நாள் கழிச்சு அவங்களுக்கு வந்து மோஷன் பிரச்சனை வந்து இருந்தது. மோஷன்னா வெளிக்கு போகாமல் 4 நாள் 5 நாள் கூட ஆயிரும். 5 நாள் கூட ஆயிரும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா அது பாப்பா போகவே இல்லை போகவே இல்லைன்னு நான் தான் உட்காந்து வருத்தப்பட்டுட்ருப்பேன். ஆனால் மற்றவங்க வந்து இதெல்லாம் நார்மல் தான், சின்ன குழந்தல்ல அவள் என்ன சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அது நார்மலாக தெரியாது. அதனால் நானாக யாருமே எனக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. ஒரு தாய்க்கு வந்து தெரியும் இல்லையா, நம்ம பிள்ளை இப்படி இருக்கிறது நார்மலா இல்லை அப்நார்மலான்னு தெரியும்ல. அதனால அங்கே நான் முன்னாடி வந்து திருச்செந்தூரில் தான் இருந்தேன். பாப்பா 12ஆம் நாளில் தூக்கிட்டு போயிட்டேன் இருந்து. அது என்ன காரணம்னா, நைட் ஆனால் அவள் அழுவா. சின்ன பிள்ளையிலலாம் தூங்கவே மாட்டா. நைட் ஆனால் முழிச்சே இருந்துட்டு அழுவா. பகலானா யார் என்ன சத்தம் போட்டாலும் எந்திரிக்க மாட்டா. அப்படி தான் இருப்பாள். அப்படி வந்து என் வீட்டுக்காரர் வந்து என்னை வந்து கேவலமாக திட்டினாங்க. அவளை கண்டுக்க மாட்டிக்கா, உனக்கெல்லாம் எதுக்கு பிள்ளை அப்படிங்கிற மாதிரி திட்டினாங்க. அதனால் நான் வந்து அம்மா வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே தான் இருந்தோம். ஒரு 3 மாதம் வரையுமே அங்கே தான் இருந்திருப்போம். 3.5 மாதம் இருந்திருப்போம். அம்மா வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்போ இந்த குழந்தை பெற்றதுக்கு எல்லாம் மருந்து தருவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் தந்தாங்க. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பாப்பாவை குளிக்க வைக்கிறது எல்லாமே அவங்க தான். 3 மாதம் முடிய அவங்க தான் குளிக்க வச்சாங்க. நல்லா எண்ணெய் தேய்ச்சி அந்த மாதிரி குளிக்க வைக்கிறது எல்லாமே அம்மா தான். அதுக்கப்புறம் பிரச்சனை நிறைய இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து ஆறாவது மாசத்துல அப்போ வந்து சளி பிடிச்சிருச்சு. ரொம்ப சளி, மூச்சு திணற அளவுக்கு சளி. அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நான் வந்து என் பிள்ளைய நான் வளர்த்தேன். அவள் நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அவளுக்கு ஒன்றுன்னா நான் உடனே போய் இது பண்ணிடுவேன். அதனால தான் அவளுக்கு வந்து ரொம்ப டீப்பாக வந்து போனதில்லை. டீப்பாக வந்து போனதுன்னா இந்த சளி பிரச்சனை தான். அதுவும் திருச்செந்தூரில் இருக்கும்போது தனியார் ஆஸ்பத்திரி போய் வந்து அங்கே கவனிப்பு இல்லை அப்படின்னு இல்லை, அவங்க சின்னதாக போனால் பெருசாக்கி விட்ருவாங்க. அதுதான் பிரச்சனை. தனியார் வந்து நல்லா காசு பார்ப்பாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே. அதனால் அப்படி வந்து அது வந்து 2 மாதமாக அப்படி இருந்தது அவளுக்கு அங்கே. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன். ஈரோடு வந்ததுக்கு அதுக்கப்புறம் நான் ஈரோட்டில் போய் கவர்மெண்ட்டில் தான் போய் மாத்திரை வாங்கி கொடுத்தேன். அதனால் அவளுக்கு வந்து சரியாயிருச்சு. அதனால் நான் அப்போ முடிவு எடுத்தது வந்து பரவாயில்ல, நம்ம ஈரோடும் கோபிச்செட்டிப்பாளையமும் பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து நான் மோஷனுக்கு நான் வந்து இது பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ரெகுலராக போக ஆரம்பிச்சது. பாட்டி வைத்தியமும் சொன்னாங்க, போகிறதுக்கு இந்த முருங்கைக்கட்டையை வையி, அது வை இது வை, அதெல்லாம் பண்ணி தான் என் பிள்ளைக்கு வந்து இப்போ வந்து இருக்கா. அவளுக்கு சின்னதாக ஒன்றுனாலும் நான் விட்டுட்டு இருக்க மாட்டேன், உடனே போய் இது பண்ணிடுவேன். அதனால தான் அவளுக்கு சிவியராக எதுவும் இதாகலை. அதுக்கப்புறம் பாப்பா வந்து இப்போ போட்ட வீடியோவில் வந்து சொல்கிறீங்க, அவள் குளிக்கலை, நீ நீட்டாக வைக்கல அப்படின்னு. அது நேற்று எடுத்த வீடியோ. அதுக்கப்புறம் பாப்பா உட்காந்துருக்கிறது சரியில்லை, டபுள்யூ ஷேப்பில் உட்காந்துருக்கா அப்படி இல்லை, நீட்டி கால் நீட்டி காலுக்கு மேலே தட்டை வச்சு சாப்பிட்றா. அதுதான் எனக்கு ஒரு எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. புள்ள எப்படி சாப்பிட்றா பாரு, நம்ம சொல்லவே இல்லை, கால் நீட்டி போட்டு அதில் தட்டை வச்சு அழகாக எடுத்து சாப்பிட்றாளே அப்படின்னு. அதனால் நான் எடுத்தேன். எடுத்ததை வந்து இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். நேற்று எடுத்தது அது, அதனால் இன்னைக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. பாப்பா பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். பாப்பா விஷயத்தில் எதுவும் சொல்ல வேண்டாம். அவளுக்கு 1000 உடம்பு சரியில்லாமல் வரும் போகும். அதனால் நான் அதை வந்து உடனடியாக நான் வந்து இதை பண்ணிடுவேன். அதனால் அந்த அளவுக்கு போனதில்லை. அதனால் சொல்ல வேண்டாம்னு இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.